அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். மீன லக்னமும் மரண காலமும் என்கின்ற தலைப்பிலே இப்போது ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். பொதுவாக காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசி மீனராசி. மேஷத்திலிருந்து கணக்கெடுத்தீங்கன்னா 12வது ராசி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். 12வது ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசி மீனராசி, 12வது லக்னம் மீன லக்னம். மீன ராசிக்கு மீன லக்னத்திற்கு அதிபதி யார் என்று சொன்னால் குரு பகவான். அந்த குரு பகவான் பிறந்த லக்னத்திற்கு பிறந்த ராசிக்கு ஏற்றபடி நன்மையும் தீமையும் மாறி மாறி தருவார். சில லக்னங்களுக்கு சுபராகவும் சில லக்னங்களுக்கு அசுபராகவும் மாறுவார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு தான் சொல்லுவாங்க, குரு சுபகரம்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த குரு கூட மிதுன லக்னத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்தவருக்கு அவர் பாதகாதிபதி, கெடுதல் தான் செய்வார், நன்மை செய்ய மாட்டார். ஆகவே எல்லாமே அப்படியே கணக்கு சொல்ல முடியாது. குரு பார்த்தால் கோடி நன்மைனா எல்லாம் கோடி நன்மையே வந்துடாது. குரு பார்த்தால் பல தீமைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதையும் இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்தில் குரு பகவான் கூட மாரகாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் இருக்கிறார் என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன். பொதுவாக மீன ராசிக்கு சூரிய பகவான் நட்பு வீடு, சந்திரனுக்கு மீனம் நட்பு வீடு, செவ்வாய்க்கு மீனம் நட்பு வீடு, புதனுக்கு நீச்ச வீடு. புதன் அங்கே மீனத்தில் வரும்போது நீச்சமாயிடுவார். குருவுக்கு ஆட்சி வீடு, சுக்கிரனுக்கு உச்ச வீடு. சுக்கிரன் வருகிற போது அங்கே பிரைம் மினிஸ்டர் ரேங்கில் வருவார். சனி பகவானுக்கு சம வீடு, ராகுவுக்கு நட்பு வீடு, கேதுவுக்கு நட்பு வீடு. இப்பொழுது பார்த்தால் மீனராசியை பற்றி சொல்லுகிற போது சில மீனராசியை பற்றி சில குறிப்புகளை சொல்லிவிட்டு, அந்த மீனராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவானை பற்றியும் சில குறிப்புகளை சொல்லிவிட்டு, அடுத்து அந்த மீன லக்னத்திலே மீன ராசியிலே பிறந்தவர்களுக்கு மரணகாலம் எப்பொழுது என்பதை சொல்லுகிறேன். மீனராசி பொதுவாக இரட்டை ராசின்னு சொல்லுவாங்க. ஒற்றை ராசி ஜோதிடத்தில் ஒற்றை ராசி இரட்டை ராசின்னு பேர். ஆக ஒற்றை ராசி இரட்டை ராசி வரிசையிலே இது இரட்டை ராசி.
ஆண் ராசி பெண் ராசி வரிசையிலே இது பெண் ராசி. 12 ராசிகளில் ஆண் ராசி 6, பெண் ராசி 6. ஆக மீனராசி பெண் ராசி. சரராசி சவரராசி ஸ்திரராசி உபயராசி என்று சொல்லுவார்களே, அதில் இந்த மீனராசி உபயராசி. அடுத்து ஃப்ளா என்று சொல்லுவார்கள், FLAW, fire land air water. இதை பார்க்கிற போது நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசி, ஜலராசியிலே இந்த மீனராசி ஜலராசி. 331 டிகிரியிலேருந்து 360 டிகிரி வரையும் இருக்கும். மொத்தம் இந்த உலகத்தையே 360 டிகிரியில் அடக்கிட்டாங்க. ஆக இந்த உலகம் முழுவதும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனத்திலே அடங்கி போச்சு. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்தட்டாதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், ரேவதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள். ஆகிய இவைகளெல்லாம் இந்த 9 பாதங்களும் இந்த மீனராசியிலே அடங்கும். குரு பகவானுக்குரிய நியூமராலஜி எண் என்று சொன்னால் 3. குரு பகவானுக்குரிய எண் 3. சூரியனுக்கு 1, சந்திரனுக்கு 2, குருவுக்கு 3, ராகுவுக்கு 4, புதனுக்கு 5, சுக்கிரனுக்கு 6, கேதுவுக்கு 7, சனி பகவானுக்கு 8, செவ்வாய் பகவானுக்கு 9. அந்த விதத்திலே 3ஆம் எண்ணுக்குரியவர் இவர். இவர் ஆண் கிரகமா பெண் கிரகமா என்று சொன்னால் ஆண் கிரகம் இருக்கிறது, பெண் கிரகம் இருக்கிறது, அலி கிரகம் இருக்கிறது. எப்படி நாட்டு மக்களில் ஆண்கள் பெண்கள் அலிகள் இருக்கிறாங்களோ அதே போல் கிரகத்திலேயும் ஆண் கிரகம், பெண் கிரகம், அலி கிரகம். சூரியன், செவ்வாய், குரு ஆண் கிரகம், சந்திரன், சுக்கிரன், ராகு பெண் கிரகம், இந்த புதன், சனி, கேது அலி கிரகம். அதிலே பார்க்கிற போது இவர் ஆண் கிரகமாக விளங்குகிறார். குருவினுடைய நிறம் என்ன என்று சொன்னால் மஞ்சள். ஆக குரு திசை நடக்கிறவங்க, குரு புக்தி நடக்கிறவங்க, குரு ஆட்சியில் உச்சத்தில் இருக்கிறவங்க, குரு பகவானுடைய நன்மையை பெற வேண்டவங்கெல்லாம் சில பேர் மஞ்சள் நிறத்தை விரும்பி போடுவாங்க. மஞ்சள் நிற ஆடையை அணிவாங்க, மஞ்சள் நிற துண்டை தோளில் போட்டுக்குவாங்க. ஏன்னா அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், அவருடைய அருளாசி கிடைக்குன்றதுக்காக. ஆக குருவினுடைய நிறம் மஞ்சள். குருவினுடைய ரத்தனம் கனக புஷ்பராகம். குரு திசை நடப்பவர்கள், குரு புக்தி நடப்பவர்கள், குரு ஆட்சி உச்சத்தில் இருப்பவர்கள்லாம் மோதிரம் போடணுன்னாக்கா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு மோதிரம். சூரியனுக்குன்னா மாணிக்கம், சந்திரனுக்குன்னா முத்து, செவ்வாய்க்குன்னா பவழம், புதனுக்குன்னாக்கா மரகத பச்சை, குருவுக்கு கனக புஷ்பராகம், சுக்கிரனுக்கு வைரம், அடுத்து சனி பகவானுக்கு நீலக்கல், கேதுவுக்கு வைடேரியம், அதாவது ராகுவுக்கு வைடூரியம், ராகுவுக்கு கோமேதகம், கேதுவுக்கு வைடூரியம். இப்படி 9 ரத்தினங்கள் இருக்கிறது. அந்தந்த ரத்தினங்களை அந்தந்த கிரகத்தினுடைய தசாப்தி நடக்கிற போது அந்தந்த கிரகத்தினுடைய பலனை பெற வேண்டும் என்பதற்காக அணிந்து கொள்வார்கள். அந்த விதத்தில் குரு பகவானுக்குரிய நவரத்தனம் கனக புஷ்பராகம்.
ஆகவே குருவினுடைய தேவதை பிரம்மா. குருவினுடைய குணம் என்னென்னா சாத்விக குணம். சத்துவகுணம், ரஜோகுணம், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம்னுவாங்க. மூன்று குணங்கள். அதாவது தேவகணம், மனிதகணம், ராயசகணன்றாங்களே அந்த மாதிரி கணக்கு. அதில் சத்துவகுணத்தை உடையவர்கள் குரு ஆட்சியிலே பெற்றவர்கள், குரு உச்சத்திலே பெற்றவர்கள், குரு நல்ல இடத்திலே இருப்பவர்கள், அவர்களெல்லாம் வந்து நல்லவர்களாக, வல்லவர்களாக, கல்வியறிவு உள்ளவராக, தெய்வபக்தி மிக்கவர்களாக, பெரியவர்களை கடங்கினவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் குருவை பற்றி சொல்லுகிற போதே ஒருத்தர் சொல்லுவார், ஒரு ஜோசியர் சொல்லுவார், ஒரு ஜோதிட மேலே சொல்லுவார், ஐயா ஒரு ஜாதகத்தில் ஒருத்தன் நல்லவனா கெட்டவனா என்பதை எப்படி அறிந்து கொள்வதுன்னு கேட்டால், குரு பகவான் தனுசு ராசியிலையோ, குரு பகவான் மீன ராசியிலையோ, குரு பகவான் கடகராசிலையோ இருந்தார்னா அந்த ஜாதகத்தையே பார்க்க வேண்டாம், அவனை பற்றி அபிப்பிராயமே சொல்ல வேண்டாம், அவன் 100க்கு 100 நல்லவன் சொல்லுவார். ஏன்னா குரு வந்து நல்லொழுக்கம், நன்னடத்தை, நட்பண்பு, தெய்வ பக்தி, பெரியோர்களுக்கு அடங்கக்கூடிய தன்மை, இப்படி தீமை செய்யாதத்தனம், மனிதநேய உடைய தன்மை, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம் யார் என்று சொன்னால் குரு பகவான். அதனால தான் அந்த குருவுக்குரிய குணம் வந்து சாத்விக குணம், சத்துவகுணம். குருவுடைய திசை எது என்று சொன்னால் வடக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு திசை இருக்குது. ஆனால் இவர் வடக்கு திசைக்கு ஒரு சொந்தக்காரர். குருவினுடைய காரகத்துவம் வேத விற்பனர். அடுத்து குருவினுடைய தோஷம் வாதம், கபம். குரு வந்து கெட்டு போயிருந்தால், குரு நீச்சமாக இருந்தால், குரு பாதக வீட்டிலே இருந்தால், குரு வந்து கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு வரக்கூடிய நோய் எதுவானாக்கா வாதமும் கபமும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குருவினுடைய உலோகம் எது என்று சொன்னால் தங்கம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு உலோகம் இருக்கிறது. அவர் வந்து தங்கத்துக்குரியவர். தங்கம்தான் விலை உயர்ந்தது, தங்கம்தான் விலை உயர்ந்த உலோகம். அந்த தங்க உலோகத்துக்கு சொந்தக்காரராக விளங்கக்கூடியவர் யாருனாக்கா குரு பகவான். குருவுக்கு மூலத்திரிகோண வீடு தனுசு. குருவுக்கு மேஷம், சிம்மம், கன்னி இவையெல்லாம் நட்பு வீடு. குருவுக்கு ரிஷபம், மிதுனம், துலாம் இவையெல்லாம் பகை வீடு. அடுத்து மகரம் அவருக்கு நீச்ச வீடு. தட்சிணாயனத்திலே குரு பகவான் பலம் பெறுவார். உத்தராயணம் தட்சிணாயனம் இருக்குது. உத்தராயணம் என்பது தை முதல் ஆனி வரை, ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனம். ஆக தட்சிணாயனத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் நல்ல பலத்தை கொடுப்பார். அடுத்து குரு பகலிலே பலம் பெறுவார். லக்னத்திலே குரு பலம் பெறுவார். சுக்லபட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த வளர்வரையிலே பலம் பெறுவார். வியாழக்கிழமைகளிலே அவர் நிறைய பலம் பெறுவார். ஆகவே குரு பலம் இருப்பவர்கள் வியாழக்கிழமையிலே ஏதாவது வேலைகளை துவங்கினாக்க சிறப்பாக நடக்கும். அடுத்து 11ஆம் வீட்டில் நற்பலன்களை கொடுப்பார். 11ஆம் வீட்டு லாபஸ்தானம், அதில் எந்த கிரகத்தும் நற்பலன் கொடுக்கும். அதனால் இவரும் குரு பகவானும் அங்கே நற்பலன்களை கொடுப்பார். அடுத்து அவர் வந்து 2ஆம் வீட்டிலே, 5ஆம் வீட்டிலே, 7ஆம் வீட்டிலே, 9ஆம் வீட்டிலே இருந்தால் மிகப்பெரிய நன்மைகளெல்லாம் அவர் கொடுப்பார். குருவினுடைய காரகத்துவம், குரு நல்லா இருந்தாக்கா எதை எதெல்லாம் கொடுப்பார்னா, குரு கல்வியை கொடுப்பார், கல்வியிலே தேர்ச்சியை கொடுப்பார், நற்பண்புகளை கொடுப்பார், எழுத்தாற்றலை கொடுப்பார், இறைபணிகளை ஈடுபடுத்த வைப்பார்.
சொத்து சுகங்களை கொடுப்பார், புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடியவர் குரு. பெண்களுக்கு கலத்திரகாரகன் யார் என்றால் குரு தான். ஆணுக்கு கலத்திரகாரகன் சுக்கிரன், பெண்ணுக்கு கலத்திரகாரகன் குரு. ஆனால் தான் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுக்கிரனுடைய பலம் வந்தால் தான் ஆண்கள் ஜாதகத்தில் பார்ப்பாங்க, பெண்களுடைய ஜாதகத்தில் குரு பலம் வந்தால் தான் பார்ப்பாங்க. கோச்சாரப்படி குருபலன் வரணும், தசாபுக்தி பிரகாரம் குருபலன் வரணும். அப்படியெல்லாம் வந்தால் மிகச்சிறந்த நன்மைகளை ஏற்படும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொல்லுவாங்க. அந்த விதத்தில் கலத்திரகாரகன் பெண்களுக்கு குரு பகவான். சூரியனுக்கு பக்கத்திலே ஒரே வீட்டிலே இருக்கிற போது 15 டிகிரியிலே இருக்கிற போது அவர் வந்து பவர் இழந்துருவார். அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க, பவர் இழப்புன்னு சொல்லுவாங்க. அந்த அஸ்தங்கம் அடையக்கூடிய வாய்ப்பும் குரு பகவானுக்கு இருக்குது. குரு பகவான் 5, 7, 9 பார்வையாலே பார்ப்பார். அதாவது எல்லா கிரகங்களுக்கும் 7ஆம் பார்வை உண்டு. ஆனால் 3 கிரகங்களுக்கு மட்டும் சிறப்புத்தன்மை. அதாவது யாருக்குன்னா குருவுக்கு, சனிக்கு, செவ்வாய்க்கு. குரு 5, 7, 9 பார்வையால் பார்ப்பார். சனி பகவான் 3, 7, 10 பார்வையால் பார்ப்பார். செவ்வாய் பகவான் 4, 7, 8 பார்வையால் பார்ப்பார். ஆக செவ்வாய் பகவானும் சனி பகவானும் எப்படி பார்க்குறாங்களோ அதே போல் குரு பகவானும் 5, 7, 9 பார்ப்பார். 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பார். 7ஆம் இடம் கலத்தர ஸ்தானத்தை பார்ப்பார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். இப்படி 5, 7, 9 அவர் பார்க்கிற போது அந்த பார்வையினாலே அவருக்கு பலன் உண்டு. அந்த பார்வை பலத்தினாலே பூர்வ புண்ணிய பலத்தை எடுத்து கொடுப்பார். நல்ல மனைவி, நல்ல கணவனை ஏற்படுத்தி கொடுப்பார். நற்பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். தந்தைக்கு நற்பலன்களை செய்வார். 9ஆம் வீட்டை பார்த்தான்னா தந்தைக்கு நற்பலன் உண்டு. 7ஆம் வீட்டை பார்த்தால் மனைவிக்கு நற்பலன் உண்டு. அல்லது மனைவி ஜாதகம் வந்தால் கணவனுக்கு நற்பலன் உண்டு. 5ஆம் வீட்டை பார்த்தால் பூர்வ புண்ணியத்தில் செய்த புண்ணியங்களுக்குரிய பலன்கள் உண்டு. பெற்றெடுத்த பிள்ளைகளாலே பெருமையும் புகழும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர் வந்து சுபராக இருக்கணும். சுபராக இருந்தால்தான் இந்த பார்வை நல்லாயிருக்கும். சுபராக இல்லாமல் அசுபராக இருந்தால் அந்த பார்வை நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மிதுன லக்னம் கன்னி லக்னத்தை பிறந்தவங்களுக்கு குரு பாதகாதிபதி, பாதகம் தான் செய்வார். ஆகவே குரு பார்த்தால் கோடி நன்மை இல்லை. ஆகவே அது இல்லாமல் உள் சூட்சமங்கள் எவ்வளவோ நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் பார்த்துத்தான் ஒரு கிரகம் நல்ல கிரகமாக கெட்ட கிரகமானு பார்க்கணும். குரு நல்லவர் தான், சுக்கிரன் நல்லவர் தான், எல்லா கிரகமும் நல்லவர் தான். ஆனால் பிறந்த லக்னத்துக்கு ஏற்றபடி அவர்கள் நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் மாறுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து குரு ஒரு ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலம் ஒரு வருஷம். இப்போது ராகு கேதுலாம் 1.5 வருஷம் இருப்பாங்க. சனி பகவான் 2.5 வருஷம் இருப்பார். இவர் வந்து குரு பகவான் ஒரு வருஷம் வந்த ஆன உடனே இன்னொரு வருஷத்து அடுத்த வருஷத்துக்கு வேறு ராசிக்கு மாறிடுவார். அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு சஞ்சார காலம். ஆனால் இந்த புதன், சுக்கிரன், இந்த சூரியன் இவங்கெல்லாம் ஒரே மாதத்தில் ஒரு ஒரு ராசியை தாண்டி தாண்டி போய் கொண்டே இருப்பாங்க. ஆக குரு பகவான் பார்க்கும் பார்வையால் நன்மையும் செய்வார். சுவராக இருந்தால் நன்மை செய்வார், அசுவராக இருந்தால் தீமை செய்வார். குரு ராசியிலே சந்திக்கிற காலம் ஒரு வருஷம். குரு முன்னோக்கியும் செல்வார், பின்னோக்கியும் செல்வார். வக்கரம்னு உண்டு. வேறு கிரகங்கள் வருகிற போது சில நேரத்தில் பின்னோக்கி வருவாங்க. அந்த வக்கரம் வந்து சூரியன், சந்திரன், ராகு, கேது கிடையாது. ஆனால் இவர்களுக்கெல்லாம் உண்டு. குரு வந்து பார்த்தால் ஒரு ராஜகிரகம் அவர். அவர் வந்து சூரியன் செவ்வாய் குரு 3 ராஜகிரகம்னு சொல்லுவாங்க. ஆக ராஜகிரகத்திலே கூட அந்த சூரியன் செவ்வாய் விட குரு வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா குரு வந்து 100க்கு 100 சுபர்னு சொல்லுவாங்க. அவர் முன்னோக்கியும் செல்வார், பின்னோக்கியும் செல்வார், வக்கரம் உண்டு. அடுத்து குரு பார்த்தால் கோடி நன்மைகளும் உண்டு. மீனராசிக்கு உரிய உறுப்பு எதுனாக்கா பாதம். பாதத்தில் ஏதேனும் பிரச்சனை வந்தால் குருவினுடைய தோஷம் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். பஞ்சபூதத்திலே அவர் நீர், அதாவது ஃப்ளான்னு சொல்லுவாங்க இல்லையா, FLAW fire, land, அடுத்து காற்று, ஜலம்னு சொல்லும்போது அவர் வந்து மீனராசி வந்து ஜலராசி. அடுத்து குரு பகவான் உடைய உயரம் வந்து உருவம் வந்து உயரம். குருவுடைய ராசியிலே பிறந்தவர்கள், தனுசு ராசியிலே மீன ராசியிலே பிறந்தவர்கள் எல்லாம் ஓரளவுக்கு உயரமான அமைப்பை பெற்றவர்களாக இருப்பார்கள். அந்த குரு பகவானுக்கு உரிய சேத்திரம் எது என்று சொன்னால் ஆலங்குடின்னு சொல்லுவாங்க. இப்போ திருச்செந்தூரையும் சேர்த்துட்டாங்க. ஏற்கனவே ஆலங்குடி இருந்தது, இப்போ திருச்செந்தூர். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு கோயில், சிறப்பான கோயில். சூரியன்னா சூரியனார் கோயில், அடுத்து திருவெண்காடு திங்களுக்கு, செவ்வாய்க்கு வைத்தீஸ்வரன் கோயில், புதனுக்கு ஆலங்குடி. அப்படி வியாழனுக்கு குருவுக்கு பார்க்கும்போது ஏற்கனவே திருச்செந்தூர் இப்போ வந்திருக்கிறது. அடுத்து நைசர்கிக பலத்தில் பார்த்தோம்னாக்கா சூரியன், சந்திரன், சுக்கிரன், குரு இவர் நாலாவது வரிசையில் வர்றார், நாலாவது ரேங்கில் வர்றார். அடுத்து மீன லக்னத்திற்கு சந்திரன் செவ்வாய் யோகாதிபதிகள். மீன லக்னத்திற்கு பாதகாதிபதி புதன். சொன்ன இல்லையா, மிதுனம் கன்னி லக்னத்துக்கு பாதகாதிபதி குரு. அதே போல் தனுசு மீனம் லக்னத்துக்கு யார் என்று சொன்னால் பாதகாதிபதி புதன். தனுசு மீன லக்னத்துக்கு பாதகாதிபதி புதன். அடுத்து இந்த புதன் எப்படிப்பட்டவர்னா, இந்த குரு எப்படிப்பட்டவர்னா புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த 3 நட்சத்திர நாயகன் குரு. குருவுக்குரிய புஷ்பம் என்ன என்று சொன்னால் முல்லைப்பூ. அடுத்து குருவினுடைய வாகனம் என்ன எதுன்னு சொன்னால் யானை. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வாகனம் உண்டு. அந்த விதத்தில் இந்த குரு பகவானுக்குரிய வாகனம் யானை. அதனால் தான் குருவினுடைய அருள் பெற வேண்டும், குருவினுடைய ஆசீர்வாதம் பெற வேண்டும்னு நினைக்கிறவங்கெல்லாம் யானைக்கு சோளப்பொறி கொடுப்பாங்க, யானைக்கு வாழைப்பழம் கொடுப்பாங்க, இப்படியெல்லாம் சோற்று உருண்டை கொடுப்பாங்க, இப்படியெல்லாம் செய்வாங்க. அடுத்து குரு பகவானுக்குரிய நைவேத்தியம் என்னென்னாக்கா தயிர் சாதம். தயிர் சாதத்தினால குரு பகவானுக்கு நைவேத்தியம் செய்யலாம். குருவுக்குரிய தானியம் எதுன்னு சொன்னால் மூக்கடலை. இந்த மூக்கடலைன்னு சொல்கிறாங்களே, அந்த மூக்கடலையை சுண்டல் செய்து வியாழக்கிழமையில் படைப்பாங்க குரு பகவானுடைய அருள் பெறுவதற்காக. அந்த குரு பகவானுடைய அதிதேவதை யார் என்று சொன்னால் இந்திரன். அந்த குரு பகவானுக்கு பிரத்யேக தேவதை பிரம்மா. அதிதேவதைன்னு ஒன்று இருக்குது, பிரத்யேக தேவன் ஒன்று இருக்குது. தலைவர்னு ஒருத்தர் இருக்கார், பெருந்தலைவர்னு ஒருத்தர் இருக்கார். ஆக அந்த விதத்தில் அதிதேவதை இந்திரன், பிரத்யேக தேவதை பிரம்மா. அடுத்து குருவனுடைய மறுபெயர்கள் என்னென்னாக்கா அந்தணன்னு சொல்லுவாங்க குருவை. அடுத்து அமைச்சர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் அமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்கக்கூடியவர். அதனால் ஒருவருடைய ஜாதகத்தில் பார்க்கிற போதே குரு ஆட்சியில் உச்சத்தில் இருந்தாலே அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அரசியலில். அடுத்து அரசன் என்று சொல்லுவார்கள், குரு என்று சொல்லுவார்கள், ஆசான் ஆசிரியர் என்று சொல்லுவார்கள், மறையோன், மறை என்று சொன்னால் வேதம், ஆக வேதத்தை படித்தவன் சொல்லுவாங்க. மந்திரி என்று சொல்லுவார்கள். சுரர் குரு, சுரர்னாக தேவர்கள், அசுரர்னாக அவங்க. ஆக சுரர்களுக்கு குரு இவர், அசுரர்களுக்கு குரு அவர் சுக்கிரன். அடுத்து இவர் வந்து பிரகஸ்பதினு சொல்லுவாங்க, வேதன்னு சொல்லுவாங்க, புத்திரகாரகன் சொல்லுவாங்க. இவருக்கு உரிய உலோகம் பொன்னாக இருக்கிற காரணத்தால் பொன்னன் என்று சொல்லுவார்கள். ஆக மீன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு இப்பொழுது பாதகாதிபதி யாருன்னு பார்க்க போகிறோம். மீன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி பாதகாதிபதி, 3க்கும் 8க்கும் அதிபதி பாதகாதிபதி, 6க்கும் 11க்கும் அதிபதி பாதகாதிபதி. இப்போ பாருங்கள், மீன லக்னத்துக்கு 2ஆம் வீட்டுவன் யார்? செவ்வாய். 7ஆம் வீட்டுவன் யார்? புதன். ஆக 2ஆம் வீட்டுவனாக விளங்கக்கூடிய செவ்வாய் திசை செவ்வாய் புக்தி வருகிற போது மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. 7ஆம் வீட்டுவனாக விளங்கக்கூடிய புதன் திசை அல்லது புதன் புக்தி வருகிற போது மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னாக்கா இந்த அதாவது 2க்கும் 7க்கும் அதிபதி உள்ள புதன். இப்போது குருவுக்கு செவ்வாய் நட்பு கிரகம், அதே நேரத்தில் குருவுக்கு புதன் வந்து பகை கிரகம். அது மட்டுமல்ல, மீன ராசியிலே மீன லக்னத்திலே பிறந்தவங்களுக்கு புதன் பாதகாதிபதி. ஆகவே ஏற்கனவே பாதகாதிபதியாகவும் அவர் இருக்கிறார், இப்பொழுது மாரகாதிபதியாகவும் வருகிறார். ஆகவே செவ்வாய் திசை செவ்வாய் புக்தி காலங்களில் மாரகம் வரும். வேறு திசை நடக்கிற போது செவ்வாய் புக்தியிலே வரும். அதே போல் புதன் திசை புதன் புக்தி காலத்திலையும் வரும். புதன் திசை முடிந்து போச்சு, வேறு திசை நடக்கிறதுனால வேறு திசை வருகிற போதும் புதன் புக்தின்னு ஒன்று வரும். அந்த புதன் புக்தி காலத்தில் வரும். அடுத்து 3க்கும் 8க்கும் அதிபதி, 3ஆம் வீட்டவன் யார்? சுக்கிரன். 8ஆம் வீட்டவன் யார்? சுக்கிரன். ஆக இவர் வந்து அசுரகுரு சுக்கிரன், தேவகுரு அவர். ஆகவே அசுரகுருக்கும் தேவகுருக்கும் பகையாக இருக்கிற காரணத்தினால் 3க்கும் 8க்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிர திசை அல்லது சுக்கிர புக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வேறு திசை நடக்கிற போதோ சுக்கிர புக்தியிலேயும் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. 6க்கும் 11க்கும் அதிபதி மீன லக்னத்துக்கு 6ஆம் வீட்டவன் யாருனாக்கா சூரியன். 6ஆம் வீடு சத்துருஸ்தானம், எதிரிகள் ஸ்தானம், நோய் ஸ்தானம், கடன் ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த 6ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியன், 11ஆம் வீட்டுக்கு அதிபதி சனி. இப்போ பார்த்தோம்னா 6ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியனுடைய திசை அல்லது சூரியனுடைய புக்தி நடக்கிற போது நிச்சயமாக மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வேறு திசை நடக்கிற போது சூரிய புக்தி நடக்கிற போதும் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து சனி பகவான். சனி பகவான் 11ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் 12ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கிறாரு. இங்கே 11ஆம் வீடுக்கு அதிபதியாக இருந்தாலும் அவர் மாரகாதிபதியாகிறாரு. ஆக மாரகாதிபதியாக ஆகிற காரணத்தால் சனி திசை சனி புக்தி நடக்கிற போது மரணம் வரலாம். அல்லது வேறு திசை நடக்கிற போது சனி புக்தி காலங்கள் வரும், அப்போ மரணம் வரலாம். எந்த திசை நடந்தாலும் 9 புக்திகள் வரும். எந்த ஒரு சூரிய புக்தி என்ன, சூரிய திசைன்னாக்கா அதில் 9 புக்தி, சந்திர திசைன்னா அதில் 9 புக்திகள். அந்த சந்திர திசை காலம் 10 வருஷம்னா அதில் 9 கிரகங்களும் ஒரு ஒரு வருஷம் எடுத்துக்கும். அந்தந்த காலகட்டங்கள் தான் இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரை இந்த புக்தின்னு சொல்லுவாங்க.
அந்த விதத்திலே 2க்கும் 7க்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் திசை செவ்வாய் புக்தி அல்லது புதன் திசை புதன் புக்தி காலங்களிலே மரணம் வரலாம். 3க்கும் 8க்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிர திசை சுக்கிர புக்தி காலங்களிலே மரணம் வரலாம். அல்லது 6க்கும் 11க்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய சூரிய திசை சூரிய புக்தி அல்லது சனி திசை சனி புக்தி காலங்களிலே வரலாம். வேறு திசைகளிலேயும் இவருடைய புக்தியிலே வரலாம். அடுத்து இந்த மாரக வீடுன்னு சொன்னேன், இந்த 2 7 3 8 6 11 ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலையும் வரலாம். அடுத்து மாரகாதிபதிகள் எந்த இடத்துல வேணாலும் இருப்பாங்க. அவர்கள் அவரோடு சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களினாலேயும் கிரகங்களுடைய தசாபுக்தியிலையும் வரலாம். மாரகாதிபதிகள் பார்க்கக்கூடிய பார்வையினாலே ஏன்னா ஒரு கிரகம் மாட்டிச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலையும் வரலாம். ஆகவே ஒரு மனிதனுக்கு மரணம் எப்பொழுது வரும் என்பதை மிகவும் துல்லியமாக சொல்லிவிடலாம். ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு எப்பொழுது சிறப்பு வரும், இந்த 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 கணக்குப்படி போட்டு பார்த்தால் இந்த காலத்திலிருந்து இந்த காலத்துக்குள்ளே வரலாம். அது தப்பிவிட்டால் இந்த காலத்திலிருந்து இந்த காலத்துக்குள்ளே வரலாம். அதிலையும் அவர் தப்பிச்சிட்டாருனாக்கா இந்த காலத்திலிருந்து இந்த காலத்துக்குள்ளே வரலாம் என்று அருமையாக திட்டம் போட்டு பட்டியல் போட்டு ஒரு விதத்திலே கொடுக்கலாம். அது நிச்சயமாக நடக்கும். அப்படி நடக்கும் என்பதை நான் எப்படி தெரிந்து கொள்வதுன்னு ஒரு ஜாதகர் ஜோசியர் ஒரு ஜாதகர் கேட்கலாம். அதற்கு அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஏற்கனவே இறந்து போனவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வந்தால் அந்த ஜாதகத்தை போட்டு அவருக்கு நடந்த தசாபுக்திகளெல்லாம் போட்டு இவருக்கு எப்போது மரணம் நடந்திருக்கும் என்பதை துல்லியமாக சொன்னால் அவர் புரிந்து கொள்வார். ஆகவே நிச்சயமாக எல்லோருக்கும் பிறப்பு என்பது எப்போது வந்ததோ அப்போதே இறப்பு என்று ஒன்று நிச்சயமாக இருக்கிறது. பிறந்தான் என்று சொன்னாலே இறந்தான் என்பது ஒரு நாளைக்கு நடக்கப் போகிறது. ஆகவே எது வந்தாலும் வரலாம், வராமல் போகலாம். ஆனால் மரணம் என்பது நிச்சயமாக வரும். ஆகவே எந்தெந்த லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எந்தெந்த காரணத்திலே மரணம் வரும் என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய லக்னக்காரர்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த தசாபுக்தியிலே வரும் என்பதை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவையெல்லாம் ஒவ்வொருவரையும் கேட்டு ரசித்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்து சேர வேண்டுமானால் RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் நன்றாக இருந்தால் ஒரு லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் வேறு நண்பர்களுக்கு அல்லது உறவினர்களுக்கு ஷேர் செய்யும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி, வணக்கம்.